கடவுள் இருக்காரா இல்லையா, கடவுள் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பொண்ணு தாங்க கடவுள். ஒரு அணுவுக்கு உயிர் கொடுத்து உருவம் கொடுத்து ஒரு உயிரை இந்த உலகத்துக்கு படைப்பவள் பெண். ஒரு பெண் மட்டும்தான் குழந்தை பெறாமலேயே தன் தந்தைக்கு தாயாகிறா, தன் கணவனுக்கு தாயாகிறா, முதுமை பருவத்தில் தன் தாய்க்கும் தாயாகிறா. பெண் கடவுளின் அம்சம். கண்ணீர் துடைப்பதும் பெண், கண்ணீர் விடுவதும் பெண், கண் இமைப்போல் காப்பதும் பெண், கண் மணியே என்று கொஞ்சுவதும் பெண், கனிவோடு உபசரிப்பதும் பெண், கண்மூடித்தனமாய் நம்புவதும் பெண், கணக்கு போட்டு வாழ்பவளும் பெண், கணக்கில்லாமல் அன்பை அள்ளி கொடுப்பவளும் பெண், சாதிக்க துடிப்பவளும் பெண், சாதனை படைப்பவளும் பெண். பெண்களை கொண்டாடுவோம், போற்றுவோம், காயப்படுத்த வேண்டாம். அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.